கோலிவுட்டில் வளர்ந்து வர நடிகர்களில் முக்கியமாக பார்க்கப்படுவர் தான் நடிகர் kavin. ஏற்கனவே இவரோட நடிப்பில் லிஃப்ட், டாடா உட்பட சில படங்கள் வந்த நிலையில் சமீபத்தில் வெளியான திரைப்படம் தான் ஸ்டார். இந்த படத்தில் ஒரு பெரிய நடிகனாங்கிற ஆசையில் அதுக்காக போராடுற இளைஞனாக kavin நடிச்சிருப்பார். இந்த படம் கலவையான விமர்சனத்தை பெற்றாலும் இதில் கவினோட நடிப்பு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து அவரோட மார்க்கெட் இன்னும் உச்சத்தை தொட்டிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வெற்றிக்கு அடையாளமாக இப்போ நடிகர் kavin கைவசம் 4 படங்கள் இருக்குது. நடன இயக்குனர் சதீஷ் இயக்கத்தில் உருவாகிற கிஸ் படத்துலையும், நெல்சன் தயாரிப்பில் உருவாகிற பிளடி பெக்கர், அதுக்கப்புறமா வெற்றிமாறன் தயாரிப்பில் உருவாகிட்டு இருக்கிற மாஸ்க், இந்த 3 படங்களில் இப்போ நடிச்சிட்டு இருக்காரு. அது தொடர்ந்து அடுத்ததாக அவர் நடிக்க இருக்கிற படம் தான் நடிகை nayanthara கூட இணையிற படம்னு தகவல் சமீபத்தில் வெளியாக இருந்துச்சு. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் கிட்ட உதவி இயக்குனராக இருந்த விஷ்ணு எடாபன்கிறவர் இயக்க இந்த படத்தை செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ நிறுவனம் தயாரிக்க இருப்பதாகவும் அனிருத் இசையமைக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருந்துச்சு. இந்நிலையில் நடிகை nayanthara எப்படி கவினோட இணைஞ்சி ஜோடியாக நடிப்பாங்கன்னு கிசுகிசுக்கப்பட்டுச்சு. காரணம், நடிகர் கவினோட நயன்தாராவுக்கு 6 வயசு அதிகம், அதனால் செட் ஆகாதுன்னு கூறப்பட்டுச்சு. ஒருவேளை படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பாங்களோன்னு தகவல் பரவிச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஜோடியாக நடிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கும்னு தான் தோணுது. ஏன்னா படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா ஒரு பையன் தன்னோட அதிக வயசுள்ள பொண்ணை காதலிக்கிற மாதிரியும் அதனால் அவன் சந்திக்கிற பிரச்சனைகளையும் மையப்படுத்தி தான் கதை அமைய இருக்கிறதா கூறப்படுது. அதனால் kavin nayanthara 2 பேரும் ஜோடியாக நடிக்க வாய்ப்பு இருக்கலாம்னு கூறப்படுது. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு நடிகர் kavin அதிக சம்பளம் வாங்க இருக்கிறதாவும், அதே போல் நடிகர் நயன்தாராவும் எப்பவும் போல் அதிக சம்பளம் வாங்க போகிறதாகவும், அதனால் இந்த படம் பெரிய பட்ஜெட்டில் உருவாக போகிறதாகவும் கூறப்படுது. கோலிவுட்டில் நடிகர் kavin வளர்ந்து வர்ற நிலையில் நடிகை நயன்தாராவோட இணைஞ்சி நடிக்கிறதால இந்த படமும் நடிகர் கவினுக்கு கண்டிப்பாக ஒரு முக்கியமான படமாக தான் அமையும்.